Touched by an angel, எங்கெங்கும் மின்னல் பாயட்டும். Touched by an angel, என் கை உன் கை சேரட்டும்.
நம்மளோட மூணாவதாக பார்க்க போகிற சாங்க்கு முன்னாடி இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு எல்லா வீடியோஸும் நோட்டிஃபை ஆகும். கமெண்ட் செக்ஷனில் முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மூணாவது சாங் என்னென்னு பார்த்தீங்கன்னா சேம் அதே மூவி மூன்று பேர் மூன்று காதல் அப்படின்ற படத்துலேருந்து படபடக்குது மனமே அப்படின்னு ஒரு சாங் இருக்குது. ஸோ இதுவும் வந்து நம்மளோட யுவன் வாய்ஸில் தான் வந்து ஒரு பெஸ்ட்டான சாங்னு சொல்லலாம்.
மடி தீரானது என்னுள் நீராடவா. பட படக்குது பட படக்குது மனமே, துடி துடிக்குது துடி துடிக்குது தினமே எந்த.